நம்ம கள்ளக்குறிச்சியில அர் ரஹீம் பர்னிச்சர் தாங்க மிக பிரம்மாண்டமா நம்மளுடைய கடை ஓப்பனாக இருக்குதுங்க.
பர்னிச்சர் கச்சாபுரம் ரோட்டில் பாய்ஸ் ஹை ஸ்கூல் எதிரில் இருக்கக்கூடிய அர் ரஹீம் பர்னிச்சருடைய ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் விரிவுபடுத்தப்பட்ட ஷோரூம் திறப்பு விழா நடைபெற இருக்கின்றது. பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நம்முடைய திறப்பு விழா, ஷோரூம் திறப்பு விழா இருக்குது. நம்முடைய கச்சாபி ரோட்டில் கேர்ள்ஸ் ஹாஸ்டல் பக்கத்தில் மிளகாய் தோட்டத்தில் இந்த நம்முடைய ஷோரூம் திறப்பு விழா இருக்குது. வரக்கூடிய அனைவருக்குமே நிச்சய பரிசு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடிய அனைவருக்குமே ஐநூறுரூவா மதிப்புள்ள ஒரு கிஃப்ட்டும் நம்ம கொடுக்குறோம். காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு அஞ்சு காரிகால் மரக்கட்டல், அஞ்சு காரிகால் ஒரு ஃபோம் பெட்டு, ஒரு இரும்பு பீரோ, அது இல்லாமல் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ரெண்டு தலைகாணி, ஒரு பெட்டு விரிப்பு, இது எல்லாமே ஆஃபர் ரேட்டில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு திறப்பு விழா ஆஃபராக கொடுக்குறோம். திறப்பு விழா முன்னிட்டு ஐயாயிரம் ரூபாயிலிருந்து நம்மள்ட்ட சோஃபா வகைகள் நிறைய இருக்குது. கார்னர் சோஃபா இருக்குது, த்ரீ சீட்டர் சோஃபா இருக்குது, ஃபைவ் சீட்டர் சோஃபா இருக்குது, மர சோஃபா இருக்குது, அது இல்லாமல் கார்னர் சோஃபா இருக்குது. இப்படி நிறைய வகையான சோஃபாக்கள் அப்படியே குமிச்சு வச்சிருக்கிறோம். வந்து ஒரு விசிட் பண்ணி பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கிட்டு போங்க.
நம்ம kallakurichi City சேனலையும் அர் ரஹீம் பர்னிச்சர் சேனலையும் ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு சிறந்த ஆஃபர் இருக்குது. நம்ம கடையோடைய லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆஃபீஸ் டு ஐஎன்ஆர் ஹோட்டலுக்கு மின்புறமாக இருக்கிற மிளகாய் தோட்டத்தில் தான் நம்ம அர் ரஹீம் பர்னிச்சர் மிக பிரம்மாண்டமாக ஓப்பன் ஆக இருக்குது. மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க மக்களே.